இந்த பிரம்மாண்டமான உலகம் இருக்குல்ல, இது வந்து அழிவை நோக்கி தான் நம்ம அழைத்து செல்லும். அழிவுகள் நிறைந்தது, ஆபத்துகள் நிறைந்தது. அப்போ இந்த பிரம்மாண்டமான உலகம், இந்த பிரம்மாண்டமான உலகத்தில் வாழ்ந்துட்டு நம்ம அழிவை நோக்கி, அழிவு இல்லாமல் பாதுகாப்பாக நம்மளால் வாழவே முடியாது. பாதுகாப்பாக வாழணுன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எளிமையாக வாழ வேண்டும். எளிமையாக வாழ்ந்தால் மட்டும்தான் பாதுகாப்பாக வாழ முடியும். நம்ம பிரம்மாண்டமாகவும் வாழணும், பாதுகாப்பாகவும் வாழணும் அப்படின்னா அது முடியாது. நான் விமானத்தில் போவேன், விண்வெளிக்கு போவேன், வேகமாக மோட்டர் பைக்கில் போவேன், கார்லேயும் வேகமாக போவேன், ஹைவேஸு 8 வழி பாதை அப்படி நாங்கள் வேகமாக போவேன், நிறைய தொழிற்சாலைகள் அப்படிலாம் பயங்கரமாக வச்சு அப்படி போய்ப்போம். அப்புறம் வந்து நாங்கள் இப்படியெல்லாம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நோக்கத்தோடு மனுஷங்க வாழ்ந்துட்டு நாங்கள் பாதுகாப்பாகவும் வாழ்வேன் அப்படின்னா எப்படி வாழ முடியும்? மனுஷங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து மனுஷங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. பெரிய பெரிய கட்டிடங்கள், காங்கிரீட் கட்டிடங்கள், 100 மாடி கட்டிடம், அந்த மாதிரி கட்டிடம், அந்த கட்டிடத்துக்குள்ளே மனுஷங்க என்னத்தை செய்கிறாங்கன்னு யார் கண்டுபிடிக்க முடியும்? அவங்க வந்து என்னத்தை வேணாலும் பண்ணுவாங்க. இந்த காங்கிரீட் கட்டிடம் எப்படிப்பட்டதுன்னா, 4 சவுத்துக்குள்ளே ஒரு உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே வெளியே தெரியாது. ஒரு பெண்களை கற்பழிக்கலாம், கொலை பண்ணலாம், மனுஷங்களை கொலை பண்ணலாம், போதைப் பொருள் விற்பனை செய்யலாம், விபச்சாரம் நடத்தலாம். ஆனால் வெளியில் தெரியாது. இப்போ நான் இதுவே இங்கே அப்படின்னா பெரிய பெரிய நட்சத்திர விடுதிகள் அங்கெல்லாம் போனால் இப்போ ஒரு மக்கள் குடியிருப்புகளில் காங்கிரீட் கட்டடம் இருக்குது, வீடுகள் இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது நடக்குது, ஏதோ ஒரு குற்ற சம்பவம் நடக்குது அப்படின்னா அது வெளியில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நட்சத்திர விடுதிகள் அங்கெல்லாம் போயிட்டாக்கா ஏதாவது தனியாக இருக்கிற ஒரு கட்டிடம், காங்கிரீட் கட்டடம், அதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்கு என்ன தெரியும்? ஆக இந்த உலகத்தில் வந்து நீங்கள் மனுஷங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவங்க வந்து இந்த அரசாங்கத்தை ஏமாற்றி விட்டு, சட்டத்தை ஏமாற்றி விட்டு என்ன வேணாலும் தப்பு பண்ணுவாங்க. ஒரு போதை மருந்து அல்லது என்ன என்ன ஒரு விபச்சாரமாக இருக்கலாம், அல்லது வந்து கொலைகளாக இருக்கலாம். இந்த காங்கிரீட் கட்டடம் அதற்கான பாதுகாப்பையும் தான் வழங்குது. வேறு எல்லா விதத்துக்கும் அது பாதுகாப்பையும் வழங்கும், எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். காங்கிரீட் கட்டடம் என்பது எல்லாத்துக்குமே பாதுகாப்பு கொடுக்கும். நீங்கள் வந்து நல்லவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், சொகுசாக தூங்கி எந்திரிச்சு வாழலாம். அது கெட்டவங்களாக இருந்தாலும் நீங்கள் செய்கிற செயல் வந்து வெளியில் தெரியாது. அந்த மாதிரி இந்த பிரம்மாண்டமான உலகம் என்பது அந்த வகையிலையும் ஆபத்தானது, ரொம்ப ஆபத்தானது. அதே வந்து மனுஷங்க குடிசையில் தான் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இயற்கையோடு இணைந்த மனுஷ வாழ்க்கையில் குடிசையில் தான் வசிக்கிறாங்க. அந்த குடிசை வந்து ஓரிருவர் மட்டும்தான் படுத்து தூங்க முடியும், அந்த அளவுக்கு சின்னதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே வாழ்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்குள்ளே வந்து ஒரு குற்றத்தை செய்ய முடியாது.
அந்த குடிசைக்குள்ளே வந்து ஒரு குற்றத்தை எல்லாம் வெளியில் தெரியாமல் செய்ய முடியாது. அந்த குடிசைக்குள்ளே ஏதாவது போதை மருந்து கடத்துறது அல்லது போதை மருந்து பழக்கமோ அல்லது விபச்சாரமோ அல்லது வந்து கொலையோ யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அந்த குடிசைக்குள்ளே அப்படின்னு ஒரு சத்தம் போட்டால் கூட வெளியில் கேட்டுரும். ஒரு குடிசைக்குள்ளே இருந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று குற்றம் நடக்குது, யாரையாவது கொலை பண்ண பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க சத்தம் போட்டால் வெளியில் தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு இந்த குடிசை என்பது ஒரு வெளிப்படையான வாழ்க்கை முறை. மனுஷங்க ஏன் வெளிப்படையாக வாழணும் அப்படிங்கிறதுக்கு அது என்னென்னா குடிசை தான் ஏற்றது. ஒரு குடிசைக்குள்ளே நீங்கள் ஒரு குற்றம் செய்தால் அது கண்டிப்பாக வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா பக்கத்துலேயும் குடிசைகள் இருக்கும். குடிசைங்கிறது எங்கேயோ தனியாக இருக்காது. பக்கத்தில் ஒரு குடிசை இருக்கும், அடுத்த ஒரு குடிசை, அப்படி வந்து நிறைய குடிசைகளில் மக்கள் வாழ்வாங்க. அப்படிங்கும்போது ஒரு குடிசைக்குள்ளே எந்த குற்றமும் நடக்கிறதுக்கு அதை மறைப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் இந்த காங்கிரீட் கட்டடம் இருக்குல்ல, அதில் வந்து அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை நடக்குது. அப்போ கணவன் என்ன பண்ணுறான், மனைவியை வந்து கொன்னுடுறான்னு வைங்க. அப்போ அந்த அந்த கொலையை அவனால் எளிதாக மறைக்க முடியும். அங்கே சண்டை நடந்ததே மற்றவங்களுக்கு தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியாது. அவன் தனது மனைவியை கொலை செஞ்சது கூட மற்றவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணுவான், யாருக்கும் தெரியாமல் அந்த உடலை வந்து துண்டு துண்டாக வெட்டி யாருக்கும் தெரியாமல் அப்புறப்படுத்திடுவான். அந்த மாதிரி அப்புறம் அந்த மனைவியை காணும்னு புகார் கொடுப்பான், ஒரு ட்ராமா பண்ணுவான். இந்த மாதிரி கூட ஏமாற்றுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அந்த சட்டத்தை, மக்களை, பிறரை ஏமாற்றுவதற்கு, ஒரு குற்றங்கள் நடப்பதற்கு இந்த காங்கிரீட் கட்டடம் அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கும். நல்லது நடப்பதற்கும், அதாவது நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் பாதுகாப்பு கொடுக்கும். அதே மாதிரி குற்றங்கள் நடப்பதற்கும். அதனால் இந்த இயந்திர அறிவில் உலகம், பிரம்மாண்டமான உலகம் என்பது மனுஷங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. மனுஷங்க ஈஸியாக இந்த உலகத்தை ஏமாற்றிடுவாங்க. இந்த மக்களை ஏமாற்றி, சட்டத்தை ஏமாற்றி குற்றங்கள் செய்வதற்கு அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அப்போ அந்த மனுஷங்க எப்போ எது எப்படி வாழணும் அப்படின்னா, யாருக்கும் தெரியாமல் எந்த குற்றத்தையும் செய்து விடக்கூடாது. மனுஷங்களோட கண்காணிப்பில் மனுஷங்க இருக்கணும். யாரும் மனுஷங்களோட கண்காணிப்பிலிருந்து தப்பி எந்த குற்றத்தையும் செய்துவிட முடியாது. அப்போ அது எப்படி இருக்கணும், குடிசையில் வாழணும். மக்கள் குடிசையில் வாழ்ந்தால்தான், குடிசையில் வாழ்ந்துட்டு இன்ஜினியராக அப்படி சொல்லலை நான். குடிசையில் வாழணும், அப்புறம் விவசாயம் பார்க்கணும். எல்லாருமே விவசாயம் தான் பார்க்கணும். எளிமையானவர்களாக வாழணும். குடிசையில் வாழ்ந்துட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படி சொல்ல, அந்த மாதிரி வாழ்க்கையை நான் சொல்லலை. குடிசையில் வாழணும், அவங்க விவசாய தொழிலை பார்க்க வேண்டும், எளிமையானவர்களாக வாழ வேண்டும். அப்போ தான் வந்து இப்போ விபச்சாரம்லாம் எதுக்கு பண்ணுறாங்க? என்ன பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான் விபச்சாரம் பண்ணுறாங்க. கொலைகள் எதுக்காக நடக்குது? கொலை செய்கிறவங்க எதுக்காக அந்த கொலையை செய்கிறாங்க? பணத்துக்காக அந்த கொலையை செய்கிறாங்க. அப்போ பணமே இல்லாத ஒரு உலகத்தில் தான் மனுஷங்க எளிமையாக வாழ முடியும். பணம் வந்ததுனால தான் மனுஷங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் பிரம்மாண்டமான வாழ்க்கை பிரம்மாண்டமாகவும் ஆடம்பரமாகவும் மாறி போச்சு. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான் போதை மருந்து கடத்துகிறாங்க, விபச்சாரம் நடக்குது, அப்புறம் வந்து கொலை தொழில்கள், திருட்டு தொழில்கள் எல்லாமே இதனால தான் நடக்குது. லஞ்சம் வாங்குறது, மனுஷங்க நேர்மை இல்லாமல் போயிட்டாங்க, தப்பு பண்ணுறதுக்கு துணிஞ்சிட்டாங்க, மனித தன்மை இல்லாமல் போயிட்டாங்க, மிருகங்களாக மாறிவிட்டார்கள், பேய்களாக மாறிவிட்டார்கள். காரணம் பணத்தை சம்பாதிப்பதற்காக.
அப்போ மனுஷங்க மென்மையானவர்களாக இருக்கணும்னா பணம் எனும் நடைமுறையே இருக்கக்கூடாது. பணம் எனும் நடைமுறையே இல்லாமல் அவங்கவுங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் அவரவர்களே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும், தயாரித்து கொள்ள வேண்டும். இயற்கை பொருட்களிலிருந்து, இயற்கையாக கிடைக்கக்கூடிய தாவர பொருட்களிலிருந்து அவரவர்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள, அவரவருக்கு தேவையான ஆடைகள், அவரவருக்கு தேவையான உணவுகள், காய்கறிகள், பழங்கள், அவரவருக்கு தேவையான குடிசைகள், இது எல்லாத்தையும் அவங்கவுங்களே அவங்கவுங்க கையால் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். ஆடைகள் இப்படி இப்படி இயற்கை பொருட்களிலிருந்து கிடைத்த அப்படி ஒரு வாழ்க்கை, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை. அப்புறம் குடிசையில் வசிக்கணும். அங்கே வந்து பணம் என்கிற நடைமுறையே கிடையாது. பணம்னா என்னன்னு கேட்பாங்க. பணம் கொடுத்து எதையும் நீங்கள் எளிதாக வாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட உலகத்தில் தான் மனுஷங்க நல்லவங்களாக வாழுவாங்க. மனுஷங்க நல்லவங்களாக வாழணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் ஆடம்பரமாகவும் வாழ்வேன், கார்லேயும் போவேன், பங்களாவிலையும் வசிப்பேன், அப்படி ஏகப்பட்ட பணம் என்னிடம் இருக்கும். ஆனால் நான் நல்லவங்களாகவும் வாழ்வேன் அப்படின்னா வாழ முடியாது. ரொம்ப பணம் வசதி அதிகரிக்க அதிகரிக்க உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒரு ரகசியமான வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. ஒரு பணக்காரன், ஒரு சாதாரண ஒரு ஏழை என்ன பண்ணுறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க வீட்டில் என்ன நடக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவர் வீடு சின்னது. ஆனால் ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு பெரிய பங்களா இருக்கும். அந்த பங்களாக்குள்ளே என்ன நடக்குதுன்னு வெளியே யாருக்குமே தெரியாது. அவர் பணத்தை கொடுத்துக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சரி, வீட்டில் வேலைக்காரங்களாம் வச்சுருப்பார், எல்லாத்தையும் சரி கட்டி அவர் உள்ளுக்குள்ளே குற்றம் செய்யலாம். ஏகப்பட்ட குற்றங்களை அவர் அந்த வீட்டுக்குள்ளே மறைந்திருந்து செய்யலாம். வெளி உலகத்துக்கு தெரியாது. அப்படி நிறைய செஞ்சவங்க இருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு காங்கிரீட் கட்டடம், இதெல்லாம் வந்து குற்றங்களுக்கான பாதுகாப்பை தான் கொடுக்கும். அதனால் ஒரு ஏழையாக அல்லது ஒரு குடிசையில் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க மக்கள், ஒரு சின்ன வீடு, சின்னதாக தான் இருக்குது அவங்க வீடு அப்படின்னா, அவங்க அந்த வீட்டுக்குள்ளே எந்த குற்றம் செய்தாலும் அது மற்ற பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் மக்கள் எப்பவுமே வந்து கண்காணிக்க முடியும். எல்லாரையும் கண்காணிக்கணும்னா மக்கள் எளிமையாகத்தான் வாழணும். ஒரு வெளிப்படையான வாழ்க்கைங்கிறது அதுதான். மற்றவர்களின் கண்காணிப்பில் வாழ்வது, அதுதான் வெளிப்படையான வாழ்க்கை. அப்போ அது எப்படின்னா, எளிமையான ஒரு வாழ்க்கை என்பது எங்கே நடக்கும், எங்கே இருக்கும்னா எளிமையின் எல்லை. அந்த வாழ்க்கை ஒரு எளிமையை எல்லையாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறை. அது எங்கே நடக்கும்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, இதெல்லாம் தான் நடக்கும். ஒரு 2040க்கு பிறகு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போய்விடும். அதுக்கப்புறம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அங்கே மக்கள் எல்லாருமே குடிசையில் தான் வசிப்பாங்க, எல்லாரும் விவசாயம் தான் பண்ணுவாங்க. அவங்கவுங்க அனைத்து தேவைகளையும் அவங்கவுங்களே உற்பத்தி தயாரித்து கொள்வார்கள். அவரவருக்கு தேவையான ஆடைகளை அவரவரே இயற்கை பொருட்களிலிருந்து, இந்த மாதிரி நூல் இழைகள்லாம் கிடைக்காது, அவங்க இயற்கை பொருட்களிலிருந்து அவங்களே அவரவருக்கு தேவையான ஆடைகளை தயார் செய்து கொள்வார்கள். அவங்க எப்படி பண்ணுவாங்கங்கிறது அது அவங்க கையில் தான் இருக்குது. நாம் கூட இன்னும் 20 வருஷம் கழித்து நாம் தான் அங்கே போக போகிறோம். நாம் இப்போ வந்து இன்னும் 20 வருஷம் கழித்து நமக்கு தேவையான ஆடைகளை நாம் தயாரிப்பதற்கு நாம் என்ன செய்ய போகிறோங்கிறது இனிமேல் தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நாம் என்ன பண்ணுவோம்னா, இப்போவே நம்ம கையில் இருக்கிற ஆடைகளை அங்கே எடுத்துகிட்டு போவோம். அந்த உலகத்துக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு போவோம். இன்னும் 20 வருஷம் கழித்து அந்த ஆடைகளை அப்படி இப்படி துவைச்சி கிவச்சி அலசி வெந்நீரில் ஊற வச்சு நல்லா அதில் உள்ள கிருமிகளை சாகடித்து அந்த ஆடைகளை நாம் இப்போ சேமித்து வச்சுருக்கிற ஆடைகளை நம்ம போட்டு பயன்படுத்திக்கிட்டு வரத்தான் செய்வோம். அதனால் நமக்கு அந்த பிரச்சனை, ஆடைகளை எப்படி தயார் செய்வது என்கிற பிரச்சனை நமக்கு கொஞ்சம் குறைவு தான். ஆனால் அந்த 2040க்கு அப்புறம் ஒரு 20-30 வருஷம் கழிஞ்ச பிறகு நமக்கே அந்த பிரச்சனை வரும். நமக்கான ஆடைகளை நாம் வந்து இயற்கை பொருட்களிலிருந்து எவ்வாறு தயார் செய்வது அப்படிங்கிற பிரச்சனை நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு தேவையான ஆடைகளை தயாரிப்பாங்க. ஏன்னா அங்கே பணம் கொடுத்து எதையும் வாங்க முடியாது, பணம் என்கிற நடைமுறையே கிடையாது. அதனால் அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் உற்பத்தி செய்வார்கள். குடிசையில் வசிப்பார்கள். குடிசையில் வசிக்கும்போது அது வெளிப்படையான ஒரு வாழ்க்கை முறை தான். அந்த குடிசைக்குள்ளே ஒரு குற்றம் நடந்தால் பக்கத்து குடிசையில் வசிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த வீட்டுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குது, யாரோ பெண்ணோட சவுண்டு கேட்டுச்சு, அலறல் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு கூட வந்து வெளியில் சொல்லிடுவாங்க. ஒரு மனைவி கூட தனது கணவனை வெளியே தெரியாமல் ஆள் வச்சு கொல்லலாம். கூலிப்படையை வச்சு ஒரு வீட்டுக்குள்ளே, ஒரு காங்கிரீட் வீட்டுக்குள்ளே கொன்னுட்டு அந்த கணவனின் உடலை அப்புறப்படுத்தலாம். யார் வேணாலும் குற்றம் செய்யலாம். ஆண் தான் குற்றம் செய்வான் அப்படின்னு கிடையாது, பெண்ணும் குற்றம் செய்வார். ஆனால் யார் குற்றம் செஞ்சாலும் அதற்குரிய பாதுகாப்பை அந்த காங்கிரீட் கட்டடங்கள் கொடுப்பதற்கு கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சுவர்கள் வலிமையானது. உள்ளுக்குள்ளே ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா வெளியே தெரியாது. அதனால் வந்து குற்றங்கள் ஏன் அதிகமாகி போச்சு, நேர்மையற்றவர்கள் ஏன் அதிகமாகி போனாங்க அப்படின்னா, இது வந்து ரகசியமாக இருக்குது. இந்த உலகம் என்பது குற்றங்கள் செய்வதற்கான ரகசியத்தை, பாதுகாப்பை அது கொடுக்கிறது. அதனால தான் இங்கே குற்றங்கள் வந்து தைரியமாக குற்றங்கள் செய்வதற்கான பாதுகாப்பு இங்கே கிடைக்குது. அதை தாண்டி வெளியில் தெரிஞ்சவங்க தான் தண்டிக்கப்படுகிறார்கள் அல்லது போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க. மற்றபடி இது குற்றங்கள், இந்த உலகம் என்பது குற்றங்கள் செய்வதற்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு உலகமாக இருக்கிறது. ஒரு வெளிப்படையான ஒரு வாழ்க்கை முறை இங்கே இருக்க முடியாது. ஒரு ரகசியமான வாழ்க்கை முறை தான் தற்போது நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறை என்பது ரகசியமான வாழ்க்கை முறை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கிறது வெளியில் உள்ள யாருக்குமே தெரியாது. எதை பண்ணாலும் நீங்கள் வந்து ஒரு மறைவுக்குள்ளே இருந்து பண்ணுறீங்க, நாலு சோத்துக்குள்ளே பண்ணுறீங்க. நீங்கள் வந்து உழைச்சாலும் சரி, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணாலும் சரி, அலுவலக வேலையை எது பண்ணாலும் சரி, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அது வெளியில் தெரியாது. நல்லதோ கெட்டதோ அது வெளியில் தெரியாது. அந்த பாதுகாப்பு இந்த காங்கிரீட் சுவர்களிலிருந்து கிடைக்கிறது. அதனால் இது வந்து ஒரு ரகசிய வாழ்க்கை முறை. நல்லதும் சரி, கெட்டதும் சரி, ஒரு குற்றமும் சரி, ரகசியமாகவே இங்கே நடக்குது. வெளியவே தெரிய மாட்டேங்குது. அப்போ இது ஒரு வெளிப்படையான வாழ்க்கை முறைக்கு தகுதியான ஒரு உலகமே அல்ல. நாம் வெளிப்படையான ஒரு வாழ்க்கை முறைன்னா என்னென்னா, மற்றவருடைய கண்காணிப்பில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறை. நாம் என்ன செஞ்சாலும் அது மற்றவங்களுக்கு தெரியணும், ஒரு குறைஞ்சபட்சம். அதுக்காக வந்து ஒரு கணவன் மனைவி உடலுறவு வைத்துக் கொள்கிறார், அது கூட மற்றவங்களுக்கு தெரியணுமா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. இல்லை, ஒரு குடிசைக்குள்ளே அவங்க உடலுறவு வச்சுப்பாங்க, அது மற்றவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு ரகசியம் தேவை.
அதை தாண்டி ஒரு குடிசைக்குள்ளே ஒரு கொலை நடக்கிறது, ஒரு விபச்சாரம் நடக்கிறது, ஒரு போதைப் பொருள் இதெல்லாம் நடக்குதுன்னா அது மற்ற பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியணும், பக்கத்து குடிசையில் உள்ளவங்களுக்கு தெரியணும். அப்போ அந்த குற்றங்கள் நடக்காது, தொடர்ந்து நடக்காது, கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ மனுஷங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், யாருக்கும் தெரியாமல் நம்ம எதையும் எந்த தப்பையும் செய்ய முடியாது, மாட்டிப்போம், யாராவது ஒருத்தர் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. பயந்துக்கிட்டே அவர்களுக்கு அந்த எண்ணமே வராது, நாம் ஒரு குற்றம் செய்ய வேண்டும் அல்லது கொலைகள் செய்ய வேண்டும், போதை மருந்து இது போன்று பயன்படுத்த அது போன்று வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. அப்போ எளிமையாக வாழ்வதன் மூலம்தான் மனுஷங்க வந்து நல்லவர்களாக வாழ முடியும், குற்றவாளிகளாக மாறுவதை தடுக்க முடியும். எளிமையாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. எல்லாருமே விவசாயம் பண்ணணும், பணம் என்கிற நடைமுறையே இருக்கக்கூடாது, குடிசையில் வாழ வேண்டும். அதுதான் வெளிப்படையான ஒரு வாழ்க்கை முறை. அப்போ தான் குற்றங்கள் மக்கள் செய்ய மாட்டாங்க. மனுஷங்களோட கண்காணிப்பில் மனுஷங்க இருப்பாங்க, இல்லைன்னா மறைந்து மறைந்து விடுவார்கள். தெருவில் நடக்கும்போது தான் மனுஷங்க தெரிவாங்க, அது கூட காரில் ஏறி போயிடுறாங்க. மனுஷங்களை இன்றைக்கி வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களே யாரையும் பார்த்துக்க முடியாது. ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு தெருவில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் பார்க்க முடியாது. எல்லாருமே ரகசியமாக இப்போ வாழ்கிறாங்க. காருக்குள்ளே ஏறி உட்காந்துடுறாங்க, அப்புறம் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இப்படித்தான் அவங்க வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, காருக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, இது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ரகசியம். இப்போ வந்து காருக்குள்ளே கூட அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதுவும் வெளியில் தெரியாது. இந்த மாதிரி ஒரு ரகசியமான ஒரு வாழ்க்கை முறை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். வெளிப்படையான வாழ்க்கை முறைனா என்ன? அதாவது மனுஷங்க என்ன பண்ணாலும் மற்றவங்க பார்வைக்கு வரணும், மற்றவங்க கவனத்துக்கு வரணும், மற்றவங்க கண்காணிப்புக்கு வரணும். அதுதான் வெளிப்படையான. எளிதாக வந்து யாரும் மனுஷங்கிட்ட இருந்து மறைஞ்சிருந்து ரகசியமாக ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. ரகசியமாக எந்த பெரிய செயல்களையும் செய்து விட முடியாது, மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படிங்கும்போது தான் மற்றவங்க குற்றங்கள் செய்ய அப்போ தான் மக்கள் வந்து குற்றங்கள் செய்வதற்கே அஞ்சுவார்கள்.